அது ஒரு படத்துல முத்துராம வந்து வெட்டினரி டாக்டரா இருப்பார்.
அ. ம், ம்.
அது மாட்டு மூத்திரத்தை வந்து பிடிச்சி வச்சிருப்பாங்க.
ம்.
தண்ணி தாக எடுத்துன்னு வந்து ரூமுக்குள்ளார வந்தவொடனே வேகமாக வந்து குடிச்சு விடுவாரு. ஐயோ மாட்டு மூத்திரங்க, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கோமியம் கோமியம் பரவாயில்ல பரவாயில்லன்னு.
ம். மூத்திரம்னு சொன்னாதான் அசிங்கம், கோமியம்னா புனிதமாயிரும். ஆ.
அது அதெல்லாம் ஒரு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யானையினுடைய சாணி,
ம், ம், ம்.
அது வந்து நம்ம சேலத்தில் ரொம்ப ஃபேமஸ்.
ம்.
இந்த யா யானைகள் வந்து இது போட்டுச்சுன்னா அஞ்சு ரூபா வாங்குவாங்க அந்த காலத்தில்.
ம், ம்.
அதை வந்து இப்போ அது கீழே விழுந்த உடனே அது வந்து காலில் மிதிக்கணும்.
ம். சரி.
காலில் மிதிச்சா சக்தின்னுவாங்க.
ஆ.
அதெல்லாம் ஒரு நம்பிக்கைகள்.
ம், ம்.
அதே மாதிரி புலியினுடைய இது டெஸ்டிஸ்
ம். ம். அதையும் சாப்பிடுவாங்களா?
சாப்பிட்றது இல்லை, அதை எடுத்து தொடையில க கிழிச்சு அதை குள்ளார வச்சு தச்சுக்கிட்டோம்னா ஆயில்.
ஆ. ஆ.